Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் A2Z tamil. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆதார் கார்டில் வந்து ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க ஆதார் கார்டு சம்மந்தமாக. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணும்போது ஆதார் கார்டு சம்மந்தமாக ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அதாவது ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு யாருமே இனி பேன் கார்டு வாங்க முடியாது. அதாவது வருகின்ற 1/10/2024 முதல் யாரும் பேன் கார்டு வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் யாரும் வருமான வரி கணக்கு, அதாவது இன்கம் டேக்ஸ் தாக்கல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும், நீங்கள் மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் வந்து பட்ஜெட்டை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அனௌன்ஸ் பற்றி நம்ம இந்திய த எக்கனாமிக் டைம்ஸ் பேப்பரில் ஒரு ரிப்போர்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆதார் சம்பந்தமாக ஒரு மத்திய அரசாங்கம் வந்து அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு அப்படின்னு அதில் ஒரு தலையங்கம் போட்டிருந்தாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் தனிநபர் கணக்குன்னு சொல்லக்கூடிய பேன் கார்டு மற்றும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் எதுவுமே தாக்கல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த எக்கனாமிக் டைம் பேப்பரில் அந்த ஹெட்டிங் தலையங்கம் கொடுத்துருந்தாங்க. அது ஆதார்லேருந்து வெளியிடப்பட்ட சில செய்திகளை தான் நம்ம இப்போ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடி வச்சு நம்ம வந்து ஒரு தனிநபர் வந்து தனிநபர் கணக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பேன் அக்கௌண்ட் நம்பர், அதாவது பேன் கார்டு மற்றும் வருமான வரி தாக்கல் வந்து பண்ணிக்கலாம், வருமான வரி கணக்கு வந்து தாக்கல் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு நடைமுறை வந்து இருந்துட்டு வந்தது. இந்த நடைமுறை எப்போ வரைக்கும் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2017 முதல் பார்த்தீங்கன்னா இந்த நடைமுறை வந்து இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ புதிய அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது அக்டோபர் 1, 2024 முதல் வந்து பேன் கார்டு என்ரோல்மெண்ட் october 1, 2024 முதல் வந்து ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த ஐடியை வச்சு யாருமே வந்து தனிநபர் கணக்குன்னு சொல்லக்கூடிய பேன் கார்டு வந்து வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வருமான வரி கணக்கு தாக்கல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது புதிய நடைமுறை வந்து வருகிற 1/10/2024 முதல் அமலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடி மற்றும் ஆதார் ஐடிக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடி அப்படின்னு சொல்கிறது 28 டிஜிட் கொள்ளக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் ஆதார் கார்டு வந்து இதை வச்சு தான் நம்ம வந்து பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது, வருமான வரி கணக்கு தாக்கல் பண்ண முடியாது. ஆனால் ஆதார் ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த 12 டிஜிட் நம்பரை வச்சு நாம் வழக்கம் போல் எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த 28 டிஜிட் நம்பர் வச்சு தான் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு பேன் கார்டு எல்லாருமே அப்ளை பண்ணி வாங்கியிருப்பாங்க, வருமான வரி கணக்கும் தாக்கல் பண்ணியிருப்பாங்க.
இது சம்மந்தமாக இந்த நியூ ரூல், அதாவது ஆதார் சம்மந்தப்பட்ட ரூல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடி கார்டை வச்சு இனிமேல் பேன் அக்கௌண்ட் நம்பர் வந்து வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வருமான வரி கணக்கு வந்து தாக்கல் பண்ண முடியாது அப்படின்னு அந்த அறிவிக்கையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு யாராவது பேன் கார்டு மற்றும் வருமான வரி கணக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து 1/10/2024க்குள்ளே வந்து தன்னோட அந்த வருமான வரி கணக்கு தாக்கல் பண்ணதில் வந்து தன்னோட 12 டிஜிட் ஆதார் நம்பரை கொடுத்து தான் அதில் 12 டிஜிட் ஆதார் நம்பர் இணைக்கப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா வருகிற 1/10/2024 முதல் அவங்களோட அந்த கணக்கு வந்து செல்லாததாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு பேன் கார்டு எடுத்து கணக்கு தாக்கல் பண்ணியிருந்தீங்கன்னா உடனடியாக உங்களோட 12 டிஜிட் ஆதார் நம்பர் அதோட அட்டாச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நாள் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.